சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அந்த கடவுள் அப்படின்ற சொல்லின் பொருள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அதுக்கு பொருள் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. இறைவனுடைய ரெண்டு பேரியல்புகளை சொல்றது தான் கடவுள் அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா, கட அப்படிங்கிற பகுதி எதை குறிக்குதுன்னா, இறைவன் எல்லாத்தையும் கடந்து நிற்பவன். அவன் இந்த உயிர் உலகம் எல்லாவற்றையும் கடந்து நின்று இயக்குபவன். அதான் கடவுள் என்ற பகுதியோட பொருள். அடுத்தது விகுதி உள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்க நம்ம உயிர்களுக்கு உள்ளேயும், அப்ப உயிர்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கா, ஜடப்பொருள்ல இல்லையானா ஜடப்பொருள்லையும் இருக்காருங்க. நீக்கமர நிறைந்து அனைத்து இடங்கள்லையும் இருப்பவன் தான் இறைவன். அப்போ நம்ம உயிர்களுக்குள்ளேயும் இந்த உலகத்துக்குள்ளேயும் இருந்து அந்த உலகத்தையும் இந்த உயிரையும் இயக்குபவன் அப்படிங்கிற பொருளை தான் உள் வருது. அப்போ கடனா கடந்து நின்று இயக்குபவன், உள்ளுனா உள்ளிருந்து உயிருக்குள்ளும் உலகத்துக்குள்ளும் இருந்து இயக்குபவன் அப்படின்னு பொருள். அப்போ பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றமேங்க, அந்த பிரபஞ்சத்தை இயக்குபவன் யாரு? கடவுள் தான் இயக்குறாரு. ஜடப்பொருள் எல்லா பொருளையும் இருந்து இயக்குபவர் இறைவன் ஒருவரே. அவர் நம்முடைய சிவம். அவரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.